நமஸ்காரம். நமக்கெல்லாம் ஓய்வெடுக்க பிடிக்குமா, உழைத்து கொண்டே இருக்க பிடிக்குமா? உழைத்தால் நல்லதுதான், உடலுக்கும் ஆரோக்கியம், பொருளாதாரத்துக்கும் மிக ஆரோக்கியம். இது லௌகிகமான உழைப்பு. இதுவும் தாண்டி பெருமானுக்கும் அவன் அடியார்களுக்கும் கைங்கரியம் செய்வதில் நன்கு உழைக்கலாம். உழைத்து களைத்தால் ஆரோக்கியத்துக்கு மிக நல்லது. ஆனால் நான் இப்போது உழைப்பவர்களை பற்றி பேச வரவில்லை. அவர்கள் வாழ்வாங்கு வாழட்டும், பாராட்டுவோம். ஆனால் இப்போது பேச வந்தது, எப்படியாவது தன்னிடத்தில் இருக்கும் காரியத்தை செய்யாமல் உழைக்காமல் மற்ற பேரை உழைக்க விட்டு தான் உட்கார்ந்து உட்கார்ந்து எப்படியோ காலத்தை நகர்த்துகிறார்களே, காரிய கழுப்புணிகள்னு சொல்லலாம். எப்படியோ காரியத்தை கைகழுவி விட்டு கொண்டே இருப்பது. நம் பக்கத்திலேயே எல்லாரும் உழைத்து கொண்டிருந்தாலும், நேரத்துக்கு ரொம்ப கஷ்டப்படுகிறார்கள்னு தெரிந்தாலும், நமக்கு ரொம்ப நேரம் இருக்கிறதே, இதை நாம் செய்யலாம் என்றிருந்தாலும், ஓடுபவர்களே ஓடவிட்டு தாங்கள் சௌகரியமாக உட்கார்ந்து கொண்டிருப்பார்கள். ஆணும் உண்டு, பெண்ணும் உண்டு. கணவனையோ மனைவியையோ வேலை செய்ய விட்டு தான் அவர்களை ஏவி விட்டு கொண்டு தான் இருக்கும் இடத்துக்கு எல்லாம் வர வேண்டும்னு பார்த்து, அதே சமயத்தில் தான் மிகவும் உழைப்பது போல காட்டிக்கொள்வதும் செய்வார்கள். வெளியார் யாரேனும் பார்த்தால் இவர்தான் எல்லாவற்றையும் செய்கிறார்னு தோன்றும். அப்படி பேசவும் செய்வார்கள், பாவனையும் செய்வார்கள். ஆனால் உழைக்க மட்டும் மாட்டார்கள். ஏதோ தப்பு தவறு செய்தோமானால் அது கர்மம், பாவம் புண்ணியம் சேரும், அதுக்கு தண்டனை கிடைக்கும். இது என்ன தோன்றும்? இப்படி தாங்கள் செய்ய வேண்டியதை கூட உதவவே செய்யாமல், ஒரு கல்யாணம்னு இருக்கும், அப்படி இப்படி குறுக்கு நெடுக்கும் போய்விட்டு வருவார்கள், ஒன்றும் செய்ய மாட்டார்கள். இன்னும் கேட்டால் அவர்களாலே தொந்தரவு தான். இப்படி இருப்பவர்களுக்கு எந்த பாவமும் வராது இல்லையா? ஏன்னா இதில் என்ன பாவம் இருக்கிறது?
அப்படியே உட்கார்ந்து உட்கார்ந்து அவர்களுக்கு உடல் நோய் வந்து விடுமான்னு பார்த்தால் அது என்னமோ தெரியவில்லை, அதையும் அவ்வளவாக காணோம். அதனால் என்னாகும், பக்கத்தில் உழைத்து கொண்டே இருப்பவர்களுக்கு கொஞ்சம் மனத்தளர்ச்சி ஏற்படலாம். அது வேண்டாம் என்றுதான் சொல்ல வந்தேன். உழைத்து உழைத்து ஓடாக போய்விட்டேன், எத்தனை பேர் வீட்டில் கேள்விப்படுகிறோம். சரி, அது இவரே தான் ஓடாக வேண்டுமா, பக்கத்தில் இருப்பவர் கொஞ்சம் உழைத்திருக்கலாமே, செய்ய மாட்டார்கள். இதனால் உழைப்பவர்களுக்கு சற்று எரிச்சல் வரலாம். என்ன, அவர்கள் உழைக்கவில்லை, அதனால் அவர்களுக்கு ஒன்றும் பாவமும் வரப்போவதில்லை, அவர்கள் புரிந்து கொள்ளவே போவதில்லை, ஊராரும் தெரிந்து கொள்ளப் போவதில்லை, அப்படித்தான் இருப்பது வாழ்க்கை போல் இருக்கிறது என்று கூட நினைவு தோன்றும். உங்கள் எரிச்சல் ஓரளவு உண்மைதான். ஆனால் என்ன செய்ய, அவரவர் வந்த வழி. சிலர் உழைத்துக் கொண்டுதான் இருந்தாக வேண்டும். அதற்கு உரிய ஊதியமோ பரிசோ கூட கிடைக்காது. சிலர் உட்கார்ந்து கொண்டே சோபாவில் சாய்ந்து கொண்டே இருப்பார்கள். அது அவர்கள் வந்த வழி. அதனால் ஒன்று, உழைப்பவர்கள் மனம் தளர வேண்டாம். இன்றில்லாவிட்டாலும் கண்டிப்பாக இந்த உழைப்பு ஏதோ ஒரு நாள் நன்மை செய்யும். நமக்கு தெரிந்தே அந்த நன்மை வரும். நான் ஏதோ அடுத்த பிறவியில்னு சொல்ல வரவில்லை. ஊருக்கு உபகாரம் பண்ணினோமானால், ஏன் குடும்பத்துக்கே கூட நாம் உழைத்திருந்தோமானால் அதற்குரிய ரிவார்டு இல்லாமல் போகாது. ஏனெனில் நாம் கண்ணால் பார்க்கும் இந்த மனிதர்கள் மட்டும் உலகத்தை நடத்தவில்லை, தெய்வம்தான் நடத்துகிறார். இவர்களை வேண்டுமானால் ஏமாற்றலாமே தவிர அவர் உள்ளத்துக்குள்ளே இருக்கிறபடியால் ஏமாற மாட்டார். அதே சமயம் உழைக்காமலே ஓட்டிக் கொண்டிருப்பவர்கள் அப்படியே திருப்திப்பட்டு விட வேண்டாம். அவ்வளவு சுலபத்தில் நம்மால் தப்பிக்கவும் முடியாது. மற்ற யாருக்கும் நான் கடன்பட்டிராவிட்டாலும் இந்த உடலை கொடுத்த பெருமானுக்கு கடன்பட்டிருக்கிறேன். விசித்ரா தேக சம்பத்தி ஈஸ்வராய நிவேதிதும். அவர் கைகால்களை படைத்ததே அவருக்கு உழைக்க. அதையும் செய்யாமல் உட்கார்ந்து கொண்டிருந்தால் அது நன்றி மறத்தலாகி என்னன்றி கொன்றார்க்கும் உய்வுண்டாம் உய்வில்லை செய்நன்றி கொன்ற மகற்கு, அந்த குறளின் கீழ் வந்து ஆகவே தண்டனை நிச்சயம். அவர்களுக்கும் இந்த பனிஷ்மெண்ட் உண்டு, அவர்களும் இந்த பாவத்தை சுமந்தாக வேண்டும். இதனால் உழைப்பவர்கள் திருப்தி பட்டுக் கொள்ள வேண்டும் என்று நான் சொல்ல வரவில்லை. உழைக்காதவர்கள் இப்படியே தள்ளிவிடலாம் என்று நினைக்க வேண்டாம். நம் குடும்பத்துக்கு மட்டுமாவது உழைக்க வேண்டும். இருந்தாலும் அது போதாது, ஊருக்கு உழைக்க வேண்டும். அது போதாது, பகவானுக்காக உழைத்தே ஆக வேண்டும். இதில் எதை செய்ய விட்டாலும் அது எம்பெருமானுக்கு பிடிக்கப் போவதில்லை. அதனால் ஏதோ இப்படியே உட்கார்ந்து தள்ளிவிடலாம் போல் இருக்கிறது, யாருக்கும் நம்மை பற்றி தெரியாமலே காலம் கழிந்துவிடும் என்றெல்லாம் நினைக்கவே வேண்டாம். கூடிய விரைவிலேயே பதில் சொல்லித்தான் ஆக வேண்டும். ஏனெனில் இந்த புலன்களை கைகால்களை யார் கொடுத்தாரோ அவருக்காக திரும்ப உழைக்காமல் தள்ளி கொண்டிருக்கிறோம். செய் நன்றி மறந்தால் நாம் தானே அதற்கு பதில் சொல்லியாக வேண்டும்.
இந்த EnPani ஆடியோவை உங்களுக்காக வழங்கியவர் வேளுக்குடி ஸ்ரீ கிருஷ்ணன் சுவாமி. இந்த ஆடியோவை தினமும் உங்கள் மொபைலில் பெற கிஞ்சித் EnPani KINCHIT ENPANI என்ற ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலோ அல்லது ஆப்பிள் I ஸ்டோரிலோ டவுன்லோட் செய்து கொள்ளவும். தினம்தோறும் இது போன்ற உபன்யாசங்களை கேட்டு மகிழவும்.